அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மே 14ஆம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் கிரகநிலைகள் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல தடைகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் தடையிலிருந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பல சூழ்நிலைகள் அமைந்துள்ளன என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள், அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. அங்கு உச்சம் பெற்று சூரியன் சஞ்சரிக்கிறார். 7ஆம் தேதி முதல் வித்யாகரகரான புதன் சஞ்சரிக்கிறார். 7ஆம் தேதியில் சந்திரனும் சஞ்சரிக்கிறார் என பல கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது சப்தம பார்வை ஜென்ம ராசியில் பதிவதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக பல விஷயங்கள்ல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட பணிகள்ல மிக சிறப்பான வெற்றியும் அதன் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறக்கூடிய யோகமும் ஆற்றலும் மிக வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடை நிறைந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் வெகுவளவில் அலைச்சல் குறையும். பல பணிகளை திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முறையில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான சுக்கிரனும் வீற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வருமானத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு உண்டு. வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் தாமதம் நீங்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. சோதனையான விஷயங்கள் அனைத்தையும் சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். அது மட்டுமல்லாது எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் துறை சார்ந்த பணிகள் அனைத்திலும் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. அனுகூலமற்ற இருந்த சூழ்நிலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலமாகவும் மாறியிருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் திடீர் மாற்றத்தையும் மக்கள் மத்தியில் வரவேற்பையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை மிக சிறப்பாகவும் செமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். மேலும் இந்த தருணத்தில் வித்யாகரகரான புதனும் வலுப்பெறுகிறார். ஏப்ரல் 7ஆம் தேதியில் இருந்து நீச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த புதன் மே 7க்கு பிறகு மிக வலுவாக நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்று அமரப்போகிறாருங்க. எனவே இது ஒரு மிக சிறந்த தருணமாக நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமான புதன் பலம் பெறக்கூடிய இந்த தருணம் பல்வேறு வகையில சிக்கல் நிறைந்த விஷயங்களை மிக தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை தெளிவாகவும் சிறப்பாகவும் கையாளக்கூடிய யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. சந்திரனும் மிக வலுவாக கேதுவை தவிர மற்ற அனைத்து கிரகங்களுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் சனியுடன் துவக்கத்திலும் அதற்கு பிறகு ராகு செவ்வாயுடனும் அதற்கு பிறகு முக்கூட்டு கிரகங்களுடன் இணைந்து சந்திரன் சஞ்சரிக்கிறார். பின்னர் இறுதியில் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் பல கிரகநிலைகளுடன் இணைவதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயமாக மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விதமான தடைகளும் தாமதங்களும் விலகி வெற்றிக்கான முன்னேற்ற பாதையில் மிக சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வேற்றிருக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்று வேற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய உத்தியோக ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்காலத்தை பற்றி சிறந்த முறையில் நினைத்து அதற்கு ஏற்றாற்போல் தங்களுடைய செயல்பாடுகளை இந்த தருணத்தில் மாற்றுவதால் உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. சனி பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் பண நெருக்கடிகள் சற்று விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. சரக்குகளை கடனுக்கு அனுப்ப வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. இந்த தருணத்தில் மொத்த விற்பனையாக இருந்தாலும் சில்லறை விற்பனையாக இருந்தாலும் நல்ல லாபம் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருந்தாலும் கூட இதன் மூலமாக லாபத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயம் இந்த தருணத்தில் மிகவும் அதீதமாக உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் சரி, தொழில், கலைத்துறை என அனைத்திலும் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் வெற்றியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக உண்டு. மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆறில் சஞ்சரிக்கிறாருங்க. கேது விரயத்தில் இருந்தாலும் கூட ராகு ஆறில் இருப்பதால் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. என்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டக்கூடிய அனைத்து விதமான காரியங்களையும் துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராகு சனி மற்றும் சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக ராகு திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அவர் ஆறில் இருப்பது பல தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரித்தாலும் கூட விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உண்டு. ராகு கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் அனைத்திலும் வெற்றியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவுபடுத்துகின்றன. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறி சஞ்சரிக்கிறாருங்க. குரு அஷ்டமஸ்தானத்திற்கு மாறியிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அலட்சியம் காட்ட வேண்டாம். கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் மட்டும்தான் பல சிரமங்களை தவிர்க்க முடியும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதில் பல சிக்கல்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஒற்றுமை குறைவதற்கான வாய்ப்பும் இல்லத்தில் இருக்கிறது. எனவே ஒற்றுமையை பலப்படுத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக பல விஷயங்கள்ல துலாம் ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து சென்றால் மட்டும்தான் நல்ல குடும்ப ஒற்றுமையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய பல நேரங்களில் அந்த ஏமாற்றத்திலிருந்து முற்றிலுமாக முன்னேற்றம் நிறைந்து பெற வேண்டும் என்றால் அனைத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்தினால் மட்டும்தான் கிடைக்கும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவை தவிர பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. குரு மற்றும் கேது இரண்டு கிரகங்கள் மட்டும் சாதகமற்ற அமைப்பில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருப்பதால் பெரிய அளவிற்கு சிக்கல் இல்லை. துணிந்து பல பணிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் சப்தமஸ்தானமாகிய ஏழில் சூரியனும் சந்திரனும் 7ஆம் தேதி இணைந்து அமாவாசை தினம் வருகிறது. அந்த அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை துலாம் ராசிக்காரர்கள் சரியான முறையில் மேற்கொள்வதால் பல்வேறு வகையான தோஷங்கள் பாதிப்புகள் நீங்கி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு.